நாளாச்சு, 2 நாள் கூடவே இருக்கும், 4-5 நாள் இருக்கும். அம்மேன்னு வந்தேன். வாங்க பேசலாம் நண்பர்களே. நல்லா டீ சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் டீ குடித்தேன். இப்போ வந்து நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு, எங்கள் வீட்டில் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு, யார் வர்றாங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். அப்புறம் இன்றைக்கி சமையல் லஞ்ச் வீடியோ 2 போட்டிருக்கேன். காலைல இட்லியும் சிக்கன் கிரேவியும், மத்தியானம் வந்து தக்காளி சாதம் சிக்கன் 65, காலையில் செஞ்ச சிக்கன் கிரேவி. பார்த்தீங்களா வீடியோ? ஓன் வாய்ஸில் தான் பேசணும்னு நினைக்கிறது, ரொம்ப பார்க்க மாட்டேன்றாங்களேன்னு. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க போல், வாங்க பேசலாம் நண்பர்களே. சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் போயிட்டாங்க பார்த்தவங்களும். வேறு என்ன சமையல் வீடியோ. அப்புறம் பாருங்கள், கேரளாவில் பாருங்கள் எப்படி மழை பெய்தான். கேரளாவில் வயல்நாட்டில் மழை பெஞ்சு பாருங்கள், எத்தனை பேர் மண்ணில் புதஞ்சிட்டாங்கன்றாங்க. மனுஷ வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதது மனுஷ வாழ்க்கையாக இருக்குது. என்ன பண்ணுறது, இருக்கிற வரைக்கும் அனைவரோடும் அன்போடு இருப்போம். நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்வோம். இயற்கை பேரிடம்புன்றது எல்லோரும் உதவி செய்யணும் இந்த மக்களுக்கு, கேரளா மக்களுக்கு. மண்ணோட புதஞ்சிட்டாங்கன்னா இப்படி ஒரு கஷ்டம். கிராமமே இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சிருச்சுன்றாங்க. கேட்கவே கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. நியூஸில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், அதே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்குறது மாற்றுறது எல்லார் வீட்லேயும் அந்த நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லார் வீட்லேயும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இயற்கைக்கு முன்னாடி எல்லாருமே சரிசமன்றத இயற்கை வந்து அடிக்கடி நமக்கு நினைவுபடுத்துது. வீடே அவ்வளோ பெரிய மாட மாளிகை கூட இடிஞ்சு விழுந்துருச்சுன்றாங்க. அதை யார் புரிஞ்சுக்கிறா? மக்கள் இருக்கிற வரைக்கும் ஆட்டாடுறாங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. இருக்கிற வரையும் அனைவரிடம் அன்போடு இருப்போம். இல்லாதவங்களுக்கு உதவி செய்வோம். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. வயல்நாடு நிலச்சரிவு அதே தான் நியூஸாக காட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்துட்டு.
அனைவரும் வந்து இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த இது பாதிப்பு கேரளா மக்களுக்கு பாதித்தவங்களுக்கு கவர்மெண்ட்டும் செய்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி நம்மளும் செய்யணும். பணமாவோ பொருளாவோ எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ச ச என்ன பேர்? ஷேக் மெசேஜ் தெரிவிச்சிருங்க வர்றாரு. ஏன் அப்புறம் மெசேஜ் போட்டு எடுத்து டிலீட் பண்ணிட்டார் போல. சொல்லுங்கள் பிரதர். மெசேஜ் டிலீட் பண்ணிட்டார், என்னன்னு தெரில. பாருங்க போல் பார்க்குறவங்க எல்லாம் பேச்சு கேட்குறீங்கன்னா எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன பேசுகிறது? என்ன ரொம்ப பெருசாக சாங்ஸ் வீடியோ இல்லைன்னா சாப்பாடு வீடியோ, அன்னன்னைக்கு என்ன சமைக்கிறேன்னு வீடியோ போடுவேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பாருங்கள், வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூடியூப் சேனல்களுக்கு, நிறைய சின்ன யூடியூப் சேனல்களுக்கு ஆதரவு கொடுங்க. வேறு இந்த எல்லாம் அந்த சம்பவம், வயநாடு சம்பவம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இந்த நியூஸில் திறந்தாலே அந்த நியூஸ். விஜயகுமார் அக்கா நலமா? ஆ நலம் தம்பி, வாங்க விஜயகுமார் பிரதர், எப்படி இருக்கீங்க? நலம். உங்கள் சவுதியில் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பேர் பார்த்தாங்க, அப்படி போயிட்டாங்க போல ஆளுங்க. ரெண்டு டூ மெம்பர்ஸ் தான் பார்க்குறாங்க இப்போ யாருன்னு. அதுவும் போயிட்டாங்களா? சொல்லுங்கள், எதுவும் கேள்வி கேளுங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் welcome. பாருங்கள் எப்படி காட்டுறாங்க பாருங்கள். அது காட்டலாமா? இது டிவி சரி காட்டலாமா என்னன்னு தெரியல. உடனே காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். வயல்நாடு நிலச்சரிவு, அதுதான் நியூஸ் திறந்தாலே தான் கட்டுறாங்க. நேராக நிச்சயம் இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. மனுஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம சம்பாதிக்க தான் வேணும். உயிர் வாழணுன்னா என்ன பண்ணுறது?
அண்ணா நலமா? அண்ணா நலம். இன்னும் அவங்க வரல, ஆஃபீஸ் விட்டு வரல. இன்னைக்கு ஆஃபீஸில் ஒர்க் இருக்காம். 8 o'clock 9 o'clock ஆகும்னு இருக்காங்க. ஊரில் மழை உண்டா? ஆஹா, ஊரில் இங்கே மழை இல்லை, வெயில் தான் அடிக்குது சென்னையில். ஊர் சைடெலாம் கோயம்புத்தூர் சைடெலாம் மழை பெய்யுதுன்றாங்க. இங்கே வெயில் அதிகம் உள்ளது. அப்படியா? ஆமாம், அங்கேயெல்லாம் வெயிலாக தானே இருக்கும். உங்களுக்கு சவுதிலாம், சவுதி துபாய் எல்லாம் வெயிலாக தானே இருக்கும். இங்கே வெயில் கொளுத்துது. ஆனால் காற்று அடிக்குது, வெயில் அடிக்குது, மழையும் வர மாதிரி வரும். திடீர்னு வெயில் அடிக்குது. இந்த பாருங்கள், ஃபேன் ஓடுது, ஆனால் வேர்க்குது. இப்படி கசகசன்னு முகமே வேர்க்க மாதிரி ஃபேஸ் ஃபுல் வேர்த்துக்கிட்டே வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் காத்தோட்டமாக வீடெல்லாம் திறந்துருந்தா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குது. நெட்டு ப்ராப்ளத்தினாலே வர்றதுக்கே இதாக லைவ் வந்தால் நெட்டு சீராக இருந்தால் தானே வர்றதுக்கு இதாக இருக்கும். 9 மாதம் வரை வெயில் அதிகமாக இருக்கும். அப்படிங்களா? அங்கே சொல்கிறீங்களா? சவுதியில், சவுதியா துபாயான்னு தெரில நீங்கள் சொன்னீங்க. 9 மாதம் வரை வெயில் அதிகமாக இருக்குமா? Okay okay. ஏன் தான் மழை இருக்கும், மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, காற்றும் அடிக்குது. எந்த நேரம் என்ன வருதுன்னு சொல்ல முடியாது. இயற்கை மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுனால எந்த நேரம் என்ன பண்ணுதுன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி காலங்கள் ஓடுது. சவுதியா? சவுதி தானே சொன்னீங்க. அதே ஒரு சவுதியா துபாயான்னு தெரியல, மறந்துட்டேன். இன்னொரு ஃப்ரெண்டு அவர் பேசுவார். அவர் பிரதர். எல்லாருமே நம்ம பிரதர் தானே, ஃப்ரெண்டுன்ற. ஆமாம், அது ஒரு லேடிஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேசுவாங்க, லேடிஸு. அப்புறம் ஒரு மலேசியா ஒருத்தர் மணி பிரதர் பேசுவார். விஜய் பிரதர், விஜயகுமார் பிரதர். சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா நைட்டு? இங்கே பாலைவனம் என்பதால் 45 டிகிரி வெயில் தாங்க முடியாது. ஐயோ. ஆமாம், சவுதினாலே ஃபுல்லாக பாலைவனம் தானே. வெயில் சரியான வெயிலாக இருக்கும். பாவம் எப்படி சமாளிக்கிறாங்களோ அந்த ஊர்லெல்லாம்.
அப்படியே இருந்தவங்களுக்கு, அங்கேயே இருந்தவங்களுக்கு தெரியாது பழகிட்டா. புதுசாக நம்ம ஊர்களுக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமங்கிறான். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அனுப்பி வைக்கப்படும் போடுறாங்க. பாருங்க எப்படி வீடு தரமட்டமாயிருச்சுன்றாங்க கேரளாவில், வயநாடு நிலச்சரிவில். மண்ணோட பொதிஞ்சிருச்சுன்றாங்க வீடுகள்லாம். எவ்வளோ ஒரு கஷ்டம். சரி. அது ஒரு சிலர் சிலவங்க பேசுகிறாங்க பாவம். ரொம்ப இது பண்ணவங்களாம் உயிர் பிழைச்சவங்க, உயிர் தப்பிய சேலம் பெண் பேசிக்கிட்டு இருக்காங்க வயநாடு நிலச்சரிவு. அது வந்து நம்ம வீடு இருக்குது, வசதியாக இருக்கோம், வீட்டுக்குள்ளே இருக்கோம், பாதுகாப்பாக இருக்கோம்னு நினைக்க முடியாது. யாருக்கு எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அனைவரும் அன்போடு இருப்போம். முடிஞ்சதை உதவி செய்யணும், நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். அனைவரோட சண்டை போடாமல் எல்லாத்தோடையும் பாசத்தோடு அன்போடு பழகணும். வாழ்க்கை வாழ்கிறது எத்தனை காலம்? இருக்கிற காலத்தில் எல்லாத்துக்கும் நல்ல பேர், எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கணும். நம்ம தேவைக்கு போக அடுத்தது சம்பாதிக்கிறது, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய மாட மாளிகையெல்லாம் இடிஞ்சு போய் கிடக்கு. வீடு தனது கண் முன்னே வீடு அடித்து செல்லப்பட்டதாம். மகன், மருமகள், பேரன், பேத்தி இறந்து விட்டதாக பெண் தகவல். ரொம்ப தமிழர்கள் கேரளாக்காரங்களும் இல்லை, எல்லாரும் மனிதர்கள் தானே. ஓ அப்படிங்களா? கம்பெனியில் வேலை பார்க்கும் நபர்களுக்கு மதியம் 12 மணி வரை தான் வேலையா? அரசு வெயில் காலத்தில் எங்கள் அரசு விதி. ஓகே ஓகே, நல்லா கவர்மெண்ட் வந்து நல்லா தான் விதிச்சிருக்காங்க. அது மாதிரி கவர்மெண்ட் சட்டம் போட்டால் தான் லீவ் விடுவாங்க. அந்த வெயிலில் வேலை பார்த்தாங்கன்னா மயங்கி விழுக வேண்டிதான். அதாவது செய்கிறாங்களே கவர்மெண்ட்டு. அந்த அளவுக்கு நன்றி சொல்லிக்க வேண்டியதுதான் கவர்மெண்ட்டுக்கு.
ஹாய் வணக்கம், welcome. Hi hello வணக்கம், welcome rajlatha channel. வணக்கம் நண்பர்களே. சாங்ஸ் வீடியோலாம் போட்டிருந்தேன், பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாங்ஸ் வீடியோ வியூஸே போக மாட்டேங்குது. நீ என்ன சாங்ஸ் செலக்ட் பண்ணி பார்க்குறேன்னு தெரியல. மீறி பார்த்தா கம்பெனிக்கு ஃபைனா? ஆமாம் ஆமாம், அது கவர்மெண்ட் ரூல்ஸ் மீறினா ஃபைன் போட தானே செய்வாங்க. இங்கேயே இப்படி தானே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த ரூல்ஸ் தானே. தமிழ்நாட்டில் இந்த கம்பெனி டைம் நேரம்னா அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வேலை பார்க்கணும். அந்த டைம் அதுக்கு மேலே வேலை பார்த்தா ஃபைன் போட்டுருவாங்க. அதனால் லீவ் விடணும்னா கண்டிப்பாக விட்டே ஆகணும். லீவ் விடலைன்னா கம்பெனி இழுத்து மூட வேண்டியதான். ஹலோ நண்பர்களே, சிஸ்டர் வருவாங்க, மகேஸ்வரி சிஸ்டர் வரல, கிஷோர் சேனல் வருவாங்க. அந்த சிஸ்டர் காணோம். வில்லேஜ் பாய் என்ன பண்ணுறீங்க? வில்லேஜ் பாய்ன்னு வருவார். எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கார் டிரைவர். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு நீங்கள் ஏசி வண்டி ஓட்டுறனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. டிரைவர்ன்றா அதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாவம். எங்கள் வீட்டுக்கார வண்டி ஓட்டுறவர் தான் வரும், அவருக்கு எவ்வளோ கஷ்டம். அது வேலை நேரம் வேணாலும் வர சொல்லுவாங்க. அன்றைக்கெல்லாம் லேட் ஆகுன்னு இருக்காரு, 8:30 மணி. ஆனால் 6 மணியோட உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும், 5:30க்கெலாம். ஆனால் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை ஓனர் வீடு கூப்பிட்டாங்கன்னா, பெரிய கம்பெனி நல்லா அது கம்பெனியில் இது ஃபங்க்ஷன் இதுன்னா அது வேலைக்கு சண்டே கூட அந்த வாரம்னா வேலை லீவ் இல்லாமல் வேலை இருந்துச்சாங்க. ஃபங்க்ஷன் நடக்கிற இன்னைக்கு கூட ஃபங்க்ஷன் சொல்லி எத்தனை மணி ஆகுது தெரியல, 9 மணி 10 மணி ஆகுல. 9 o'clock விட்டேன் ஆகும், 10 o'clock கூட ஆகும்னு இருக்காங்க. டிரைவர் வேலைன்றான், அதுவும் தான் கஷ்டமான வேலைன்றான். என்ன பண்ணுறது, நம்ம சொல்கிற வேலையை நம்ம கேட்டு தானே ஆகணும்.
இங்கே விதிமீறல் இருக்காது, அதனால் பிரச்சனை இல்லை. Okay okay. விதிமீறல் இல்லையா? ஓகே ஓகே பிரதர். லைவ் வரையிலும் நிறைய பேர் வந்தாங்க, அப்புறம் யாரையுமே காணோம். ஒருத்தவங்க லைவ் போனால் அப்படியே கமெண்ட்ஸ்லாம் போய்க்கிட்டே இருக்குது. கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. லைவ் படிக்கிற கூட நேரம்லாம் போய்க்கிட்டே இருக்கும். இன்னொரு சிஸ்டர் வருவாங்க, சுஜி செல்ஃபின்னு. அந்த சிஸ்டர் பேசுனாங்கன்னா அவ்வளோ ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. ஃபாலோவர்ஸ் இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸ். எப்படி பார்த்தாலும் 2 kg 3 kg பேர் பார்க்குறாங்க. கமெண்ட்ஸே அப்புறம் பேர் பண்ணுறாங்க. நம்ம லைவ் வந்தால் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பேசுகிறீங்க. அது பிரதர் சிஸ்டர்ஸ், தெரிஞ்ச பிரதர் சிஸ்டர் தான் வந்து ரெண்டு மூணு பேர் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆள் தான் பேசியிருக்கீங்க. இன்னொரு ரஞ்சித் பிரதர் வந்து பேசுவார். அப்புறம் வந்து கிராமத்து பையன், அவர் ஒரு விவசாயி, அவர் பேசுவார். கிராமத்து பையன் அவர் பாவம் விவசாய நீ வண்டி ஓட்டுறீங்க. பிரதர் அப்புறம் சிஸ்டர்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேர் பேசுவாங்க லேடிஸில். அது யாரும் ரொம்ப பேச மாட்டேன்றாங்கன்னு இப்போ லைவ் ரொம்ப போடுறது இல்லை நானே. அது வேறு நெட்டு வேறு ப்ராப்ளமாக இருக்கனால நெட்டு வேறு காலுக்கு. இந்த இப்போயே பாருங்கள், நெட்டு காலி ஆயிடுச்சு. 16 நிமிஷத்துக்கே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு. வாங்க Muthu dance channel sister. Hi அக்கா, சாப்பிட்டாச்சா? அண்ணா நல்லா இருக்காங்களா? அண்ணா நல்லா இருக்காங்கம்மா. இனிமேல் தான் சாப்பிட்ணும். 8:30க்கு தான் சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா? நான் சாப்பிட 8:30 ஆகும். அண்ணா இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல, நல்லா இருக்காங்க. அவங்க வண்டி வேலை இருக்கிறதுனால வண்டி ஓட்டுறாங்க. உங்கள் ஆஃபீஸில் ஃபங்க்ஷனா, அதனால் 9 o'clock 10 o'clock ஆகும் வர்றதுக்கு. முத்து சகோதரியும் மகேஸ்வரி சகோதரி, மகேஸ்வரி தானே சொன்னீங்க உங்கள் பேர்? ஆமாம். கிஷோர் சகோதரி வருவாங்க, சித்ரா சிஸ்டர் வருவா. உங்களுக்கு எப்போ வர்றதுக்கு?
ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆடி அமாவாசை வருது. அதனால் சண்டே எதுவும் செய்ய முடியாதுன்னு இன்றைக்கே செஞ்சாச்சு. இனி அடுத்த வாரம் திங்கள் தான் செய்யணும். எதுவும் திங்கள் செவ்வாயில் தான், திங்கள் இல்லைன்னா புதனில் தான் செய்யணும். லைக் போட்டேனக்கா. பேசிக்கிட்டு இருக்கல கொட்டாவியாக வருது பாருங்க. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்கள் என்ன டிஃபன் நைட்டு டிஃபனா சாப்பாடா? வரிசையாக ஆடி மாதம் பிறந்துட்டாலே பண்டிகை தானே. ஃபுல்லாக ஆடி வெள்ளி, அப்புறம் கூழ் ஊற்றுவாங்க இந்த ஊரில் எல்லாம். நம்ம லைக் இந்த நம்ம ஊருக்காரங்களுக்கு பழக்கம் இல்லை கூழ் ஊற்றுறதெல்லாம். இங்கெல்லாம் கோயில்கள் எல்லாம் விசேஷமாக இருக்கும் ஆடி வெள்ளிக்கு எல்லாம். நெட்டு ப்ராப்ளமாக இருக்கனால சுற்றிக்கிட்டே இருக்கு. விஜயகுமார் பிரதர் பார்க்குறீங்களா? இட்லி அக்கா. இட்லியா? Okay okay. எனக்கும் பெரும்பாலும் இட்லி தான் பிடிக்கும். இட்லியில் டெய்லி இட்லி கொடுத்தா கூட 3 நேரம் இட்லி கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன் நான்லாம் இட்லி. ஆனால் வந்து அதுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் கிரேவி, சாம்பார். சாம்பாரே நான் வாரத்தில் ஒரு நாள் தான் செய்வேன் சாம்பார். இட்லி சாம்பார் கொஞ்சம் பிடிக்கும். சாப்பாடு ரொம்ப பிடிக்காது எனக்கு. நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும். சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். வீடியோவில் பார்த்துருப்பீங்களே. பிரியாணி ஃபேவரட், தக்காளி சாதம், பிரியாணி, அது மாதிரி அடிக்கடி செய்வாங்க. பிடிச்ச மாதிரி சாப்பாடு இருந்தால் தான் எனக்கு சாப்பிடவே பிடிக்கும். ஆனால் காய்கறி செய்வேன், காய்கறி சாப்பிடுவேன். சாம்பார் ரொம்ப பிடிக்காது. வாரத்தில் ஒரு நாள் தான் சாம்பார் வைப்பேன். பெரும்பாலும் எங்கள் வீட்டில் டெய்லி இட்லி. ஒரு நாள் இட்லினா ஒரு நாள் தோசை, இல்லைன்னா இட்லியே 2 நாள் தொடர்ந்து கூட ஊற்றுவேன். உப்புமா பிடிக்காது, பொங்கல் பிடிக்காது, சப்பாத்தி பிடிக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் செய்வேன். அதெல்லாம் ரேராக செய்கிறது, வாரத்தில் ஒரு நாள் தான் செய்வேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு பொங்கல். ஓகே பாய் அக்கா, கொஞ்சம் வேலை இருக்குது. சரிம்மா, வேலை பாருங்கள். பாய். வீடியோஸ் பண்ணலையா இன்றைக்கி ஒன்றும்? வீடியோஸ் நிறையா வீடியோஸ் எடுத்து போடுங்க. வீடியோ பார்க்குறீங்களா? பார்த்து லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. வேலை பாருங்கள். Okay bye.
ஒரு வீட்டில் உப்புமா தான் டெய்லி செய்வாங்க. எனக்கு உப்புமாவே அறவே பிடிக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவேன். டெய்லிலாம் உப்புமா கொடுத்தா பிடிக்காது கண்டிப்பாக. பொங்கலும் அது மாதிரி தான், என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிடுவேன். பூரி, பொங்கல், சப்பாத்திலாம் என்றைக்கோ ஒரு நாள்னா சாப்பிட்லாம். அத்தாச்சி நலமா? ஆ நலம். VR Muthuraman நலம். வாங்க. அத்தாச்சி வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம். நலமாக இருக்கோம். வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மணி 8 தானே ஆகுது. ஆ ஒருத்தர் சாப்பிட்டாங்க, ஒருத்தர் சீக்கிரம் சாப்பிடுவீங்க. அத்தாச்சி எந்த ஊர்? நாங்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேனே உங்களுக்கு, மதுரை ஊர் சொந்த ஊர், இப்போ இருக்கிறது சென்னை. நலம் நலமா? Okay okay. Videos பாருங்க. வீடியோ பார்த்துருக்கீங்களா? வீடியோஸ் எந்த வீடியோஸ் பார்க்கல போலயே. சேனலில் போய் வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சிவகங்கை, ஆ மதுரை பக்கத்தில் தானே இருக்குது சிவகங்கை. சிவகங்கையிலையும் எங்கள் ரிலேஷன்லாம் சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே சிவகங்கைன்னு. ஆமாம், ஞாபகம் இருக்கு. சொல்லுங்கள், வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் ரொம்ப யாரும் பார்க்க, இந்த சாங்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். மணந்தார் என்னது அப்படின்னா என்ன சொல்கிறீங்கன்னே புரியலையே. என்ன சொல்கிறீங்க பிரதர்?
நான் பெரும்பாலும் அப்படி கொழுந்தன்லாம் யாரையும் சொல்கிறது இல்லைங்க. நான் பிரதர் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவேன் யாரையுமே. யாராக இருந்தால் சகோதரர், அண்ணா, தம்பின்னு தான் சொல்கிறது. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Rajlatha channel. என்ன பண்ணுறீங்க நண்பர்களே, சகோதர சகோதரிகளே? வணக்கம், வணக்கம். வணக்கம், வணக்கம். வணக்கம். அதனால என்னப்பா? வேற ஏதாவது சொல்லுங்க பிரதர். விஜயகுமார் பிரதர் பார்க்குறீங்களா? பாய் பாய்.